நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆல்ரெடி வந்து நம்ம பார்ட் 1 பார்ட் 2 போட்டாச்சு. இது வந்து கிளைமேக்ஸ் எபிசோடு, அதாவது இந்த சீரியலோட கடைசி வீடியோங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம சுடர் இருக்காங்கல்ல, சுடர் வந்து மனோகரியை வந்து விரட்டிட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மனோகரி வந்து நடு ரோட்டில் ஓடிக்கிட்டு இருக்காங்க. பின்னாடியே சுடர் வந்து விரட்டிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தா மனோகரியால் வந்து எதுவுமே பண்ண முடியல. அந்த நேரத்தில் வந்து சுடர்கிட்ட வந்து வசமாக வந்து மாட்டிக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. டக்குன்னு பார்த்தா நம்ம சுடர் வந்து அந்த இடத்துலேருந்து டைவெர்ட் ஆகி குழந்தைகளை வந்து ஃபஸ்ட்டு காப்பாற்றணும், குழந்தை வந்து எந்த நிலைமையில இருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளை காப்பாற்றுறதுக்காக அந்த இடத்துல வந்து கிளம்பி போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம சுடருக்கு பதிலாக இந்து வந்து மனோகரி விரட்டுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த டயத்தில் பார்த்தா சாமியோட அருளால் வந்து இந்து இருக்காங்கல்ல, இந்து வந்து எல்லாரோட கண்ணுக்கும் தெரிய ஆரம்பிச்சிடுறாங்க. எதுக்கு நம்ம எழில் அவங்க கண்ணில் கூட தெரிகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு பக்கம் வந்து விரட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம சுடர் இருக்காங்கல்ல, சுடர் வந்து குழந்தைகளை தேடி போகிறாங்க. ஒரு ரூமுக்குள்ளே போகிறாங்க. பார்த்தா குழந்தைகளை வந்து அந்த ரூமுக்குள்ளே வந்து காற்றே போகலை. அவங்கள பார்த்தா அடைச்சி வச்சுருக்காங்க. அவங்க வந்து மூச்சு பேச்சு இல்லாமல் கிடக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா சுடர் வந்து பயந்துடுறாங்க. என்னடா பண்ணுறது, இவங்களுக்கு வேறு மூச்சு பேச்சு இல்லையேன்னு சொல்லிட்டு தட்டி எழுப்பி பார்க்காங்க. அவங்களால வந்து எந்திரிக்க முடியல. இங்கிட்டு பார்த்தா எழிலுக்கெல்லாம் கால் பண்ணி பார்க்காங்க. அவர் ஃபோன் பார்த்தா சுவிட்ச் ஆஃப்னு வந்துடுது. சரி நம்ம உடனே வந்து நம்ம ராமையாவுக்கு வந்து கால் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராமையாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ராமையா எங்கே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே இங்கே பக்கத்தில் இருக்கேன் சுடர் சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நான் சொல்கிற அட்ரஸுக்கு வாங்க, இங்கே பார்த்தா குழந்தைங்க வந்து மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்காங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, உடனே வாங்க ஆம்புலன்ஸ் எல்லாம் கூட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்தா ஆம்புலன்ஸை கூப்பிட்டுட்டு அந்த இடத்துக்கு வந்து ராமையா வந்து வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ராமையா வந்து செக் பண்ணி பார்த்தா குழந்தைகள்லாம் வந்து மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்காங்க. தண்ணியெல்லாம் தெளித்து பார்க்காங்க, எந்திக்கவே இல்லை. உடனே குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வண்டியில் வச்சுட்டு உடனே ஆஸ்பத்திரி கொண்டு போயிடுறாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டர்லாம் ரொம்ப நேரமாக செக் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. விஷயம் வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருது. அந்த இடத்துல வந்து கனகவல்லியெல்லாம் வந்துடுறாங்க. வந்துட்டு குழந்தை என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்து வந்து டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து குழந்தைய வந்து காப்பாற்றிடுறாங்க. எல்லா குழந்தைகளுமே வந்து கண்ணு முழிச்சிடுறாங்க. அடுத்து வந்து விசாரிக்காங்க, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொன்ன உடனேயும் அந்த இடத்துல வந்து அபி வந்து சொல்கிறாங்க, யாரும் தெரில, யாரோ ரவுடி பசங்கன்னு நினைக்கிறேன், கடத்திட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி அவங்கக்கிட்ட போய் மாட்டினீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும் முகமூடியெல்லாம் வச்சுருந்தாங்க. நம்ம அஞ்சலி வந்து ஆசைப்பட்டா அந்த மாதிரி முகமூடி எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தா, சரி அவங்களும் கடை வச்சுருக்கேன்னு சொன்னாங்க, அதனால தான் நம்மளும் வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் கடைசியில் பார்த்தா எங்களை கடத்திட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி விடு, இப்போ வந்து உயிர் பழச்சாச்சுல, இனிமேல் வந்து அந்த மாதிரி யார் கூப்பிட்டாலும் நீங்கள் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, கனகவல்லி பாட்டி. அதோட அந்த சீனை முடிச்சிடுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா மனோகரியை வந்து இந்து விரட்டிட்டு போனாங்களே, அவங்க பார்த்தா விரட்டிக்கிட்டே அலையிற மாதிரி காட்டுறாங்க. பதறி போய் மனோகரி வந்து மூச்சு இறைக்க அந்த ஊரு பூரா சுற்றிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா இங்கிட்டு வந்து எழில் வந்து வந்துடுறாரு. பார்த்தா போலீஸோடு வந்துடுறாரு. போலீஸை கூப்பிட்டுட்டு இங்கிட்டு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க.
அந்த பக்கம் பார்த்தா நம்ம எழிலோட மாமனார் இருக்கார்ல சுப்பிரமணி, அவர் பார்த்தா இந்துவோட கொலை பண்ணது இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த ரவுடியை பார்த்தா அவர் ஒரு பக்கம் கொன்றுறாரு. கடைசியில் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துப்பாண்டி வந்து சரி விடுங்க, இவன் வந்து சாக வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவனை கொண்டு போட்டு வந்துடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம மனோகரி வந்து வசமாக மாட்டிக்கிறாங்க. அந்த இடத்துல போலீஸ்காரங்கிட்ட வந்து பிடிச்சி கொடுக்காங்க. எழில் வந்து சார் இவளை பிடிச்சிட்டு போங்க சார், எனக்கு வர்ற கோவத்துக்கு இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தோம்னா இவளை நானே வந்து கொன்றுவேன், ஏன்னா அவ்வளோ கோவமாக இருக்குது, என்னோட இந்துவை கொலை பண்ணவ இவ தான், அந்த உண்மையை தெரிஞ்சதுலேருந்து என் கையை துடிச்சிக்கிட்டு இருக்கு, ஏன்டி இப்படியெல்லாம் பண்ண, உன்னை நான் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக தானே பார்த்துக்கிட்டு இருந்தேன், கடைசியில் வந்து எனக்கே காலை வாரி விட்டேல, உன்னையெல்லாம் சும்மா விடக்கூடாதுடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்லு சொல்லு, இன்னும் எவ்வளோ சொல்லுவியோ சொல்லு, எல்லாம் எதுக்காக பண்ணேன், உனக்காக பண்ணேன், உன் மேலே அவ்வளோ லவ் வச்சுருந்தேன், அதனால தான் வந்து நான் இப்படியெல்லாம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மனோகரி சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏய் இங்கே பாரு, நீ லவ் வச்சுருந்தேன்னா அதுக்காக அவங்களெல்லாம் வந்து நீ வந்து கொலை பண்ணுவியா, இதெல்லாம் சரியில்லை சார், பிடிச்சிட்டு போங்க சார், இல்லைன்னா எனக்கு இருக்கிற கோபத்துக்கு இந்த இடத்துல வந்து இவளை கொன்றுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து எல்லாமே குழந்தைய சுடர் எல்லாமே கனகவல்லி எல்லாருமே வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வந்தவொடனே எல்லாருமே கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு மனோகரி யோசிக்காங்க. டக்குன்னு பார்த்தா போலீஸ்கார் பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்கார்ல, அவரோட அந்த பேக்கெட்லேருந்து கன்னை வந்து எடுத்துடுறாங்க. ஏய் எனக்கு கிடைக்காதவன் யாருக்குமே கிடைக்கக்கூடாது, என்னை வந்து நீ ஜெயிலுக்கு அனுப்பி வச்சுட்டு நீ வந்து இவ கூட சந்தோஷமாக இருக்கலாம்னு நினைக்கிறியா, அது மட்டும் நடக்கவே நடக்காது, நான் ஜெயிலுக்குள்ளே போய் கஷ்டப்படணும், நீ சந்தோஷப்படணுமா, நீ இருக்கக்கூடாது இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு பார்த்தா இவரை சுட பார்க்காங்க. நம்ம எழில வந்து சுட பார்க்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா டக்குன்னு வந்து நம்ம சுடர் வந்து உள்ளே வந்துடுறாங்க. சுடுற நேரத்தில் கடைசியில் சுடரோட உடம்புக்குள்ளே வந்து குண்டு புகுந்துடுது. அந்த இடத்துலேயே மயங்கி விழுந்துடுறாங்க. அவங்க மயங்கி விழுந்தோடனே வெளியில் பார்த்தா இந்து வந்துடுறாங்க. இந்து வந்தோடனே இந்து வந்து எல்லார் கண்ணுக்கும் தெரிய ஆரம்பிச்சிடுறாங்க. இந்துவை பார்த்தோன்னே எல்லாருமே ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எழில் அவங்க குடும்பம் எல்லாருமே வந்து ஏய் மனோகரி அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. எல்லாருமே ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா நடக்குது, இது ரியலாகவே நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனக்குள்ளே வந்து கோயிலுக்கு முன்னாடி வந்து வேல் இருக்கும்ல, அந்த வேல் மண்ணுலேருந்து ஆட்டி வந்து நம்ம இந்து வந்து பிடுங்குறாங்க. அந்த நம்ம இந்துவை பார்த்தவொடனையும் நம்ம மனோகரி வந்து பதறி அடித்து ஓடுறாங்க. பின்னாடியே ஓடி போய் அந்த வேல் இருக்குல்ல, அதை வச்சே வந்து அவங்கள வந்து வதம் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. துடி துடிச்சு அந்த இடத்துல வந்து அவங்களோட கதையை முடிச்சிடுறாங்க. மனோகரி கதையை வந்து இந்து. பக்கத்துலேயே வந்து ஆம்புலன்ஸ் இருக்குது. அந்த ஆம்புலன்ஸில் வந்து நம்ம சுடரை வந்து தூக்கி வச்சிடுறாங்க. சுடர் அந்த இடத்துல மயங்கி விழுந்துடுறாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரில. டாக்டர் வந்து ரொம்ப நேரமாக ட்ரீட்மெண்ட் கொடுக்காங்க. கடைசி நேரத்தில் பார்த்துக்கிட்டோம்னா சுடர் வந்து பொழைக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சார் அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. சார்னு கத்துன உடனே எழிலுக்கு வந்து பயங்கரமான மனசு வந்து ஒரு மாதிரி சந்தோஷமாயிருது. விறுவிறுன்னு ஓடி போய் சுடர் நல்ல வேளை நீ பொழைச்சிட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ்குள்ளேயே வச்சு கட்டி பிடிச்சி அழுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு, வாங்க நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே வந்து அஸ்தியை கரைச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அந்த இடத்துல வந்து பூசாரியெல்லாம் வந்து சொல்கிறாங்க, அஸ்தியை கரைத்தா இந்த அம்மா வந்து உங்கள் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே எல்லாருக்குமே ஃபீலிங் ஆயிடுது. இனிமேல் வந்து இந்த அஸ்தியை கரைக்க வேண்டாம், ஏன்னா வந்து இந்து நம்ம கண்ணுக்கு தெரியுறாங்கல்ல அதே மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே முடிவு எடுக்கிறாங்க. எழில் வந்து சொல்கிறாங்க, இந்து நீ உயிரோடு இல்லைனாலும் பரவாயில்ல, என் கண்ணுக்கு தெரியுதே அதுவே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம், நீ என் கண்ணுக்கு தெரிஞ்சாலே போதும், இந்த அஸ்தியை வந்து கரைக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நீ வந்து கரைச்சிருங்க எழில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை வேண்டாம் வேண்டாம், நான் காலம் முழுக்க உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் இறந்து இத்தனை வருஷம் ஆகிப்போச்சு, இவ்வளோ நாளாக வந்து இந்த உலகத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கேன், இனிமேலாவது நான் சந்தோஷமாக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க, ஏம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க, வயசான நாங்களே வந்து உயிரோடு இருக்கும்போது சின்ன வயசு வாழ வேண்டிய வயசு, நீ போகிறேன்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அக்கா அதெல்லாம் வேண்டாம்க்கா, நீ எங்களோட இருந்திருக்கா, நீ இந்த உலகத்தில் வந்து எங்கள் கூட இருக்கேன்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்ந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. குழந்தைகளும் கேட்குறாங்க, அம்மா நாங்கள் பெரிய தப்பு பண்ணிட்டோம், இத்தனை நாளாக வந்து நீங்கள் எங்கள் பக்கத்துலேயே இருந்திருக்கீங்க, ஆனால் நாங்கள் வந்து உங்களை வந்து இல்லை நினச்சி இறந்து போயிட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா இந்து யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் வந்து இந்த டயத்தில் நான் போகிறதான் கரெக்டாக இருக்கும், தயவுசெய்து வந்து அஸ்தியை கரைச்சிருங்க, அதான் வந்து எனக்கு நீங்கள் கொடுக்குற நிம்மதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நாங்கள் வந்து கலைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. கடைசியில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம இந்து வந்து கேட்குறாங்க, நான் சொல்கிறத பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா எழில் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பண்ணுவேன் இந்து அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தயவுசெய்து வந்து அந்த அஸ்தியை கரைச்சிருங்க, நீங்கள் எனக்கு வந்து ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினச்சிங்களா, என் தங்கச்சி இருக்கா, எங்கள் அப்பா இருக்காங்க, எல்லாத்தையுமே வந்து உங்கள் குடும்பமாக வச்சு நீங்கள் பார்த்துக்கோங்க, என் தங்கச்சியையும் எங்கள் அப்பாவையும் நீங்கள் எப்படி பார்த்துக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் நீங்கள் எந்த அளவுக்கு என் மேலே வந்து அன்பு பாசம் வச்சுருக்கீங்கிறத நான் வந்து மேலேருந்து பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே வந்து நம்ம எழில் வந்து அஸ்தியை போய் மெதுவாக கரைக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அஸ்தி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைய கரைய இங்கிட்டு பார்த்தா இந்து வந்து இந்த உலகத்துலேருந்து அப்படியே மெது மெதுவாக மறையிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து அஸ்தியை கரைச்சி முடிக்காங்க, பார்த்தா இந்துவே காணும். சரி கடைசியில் வந்து குழந்தைகள்லாம் ஓடி வந்து அவங்க தாத்தா வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க சுப்பிரமணியை. இங்கிட்டு பார்த்தா நம்ம எழில் சுடர் இருக்காங்கள்ல, அவங்க ரெண்டு பேருமே வந்து அவங்க ஜாலியாக வந்து புதுசாக வாழ்க்கையை தொடங்க போகிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சீரியலை வந்து சுபம் போட்டு முடிச்சிடுறாங்க.